பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், ஆண்டார்குப்பம். சென்னைக்கு அருகே தஞ்சூர் கூட்டு சாலை வழியாக பொன்னேரி செல்லும் வழியில் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. பாலசுப்பிரமணியர் வேல், வஜ்ரம், சக்தி என எந்தவித ஆயுதமும் இல்லாமல் காட்சி தருகிறார். சுவாமிக்கு அருகில் இரண்டு யானை வாகன அதிகார தோரணையுடன் இருப்பதால் இப்பெருமானை அதிகார murugan என்றும் அழைக்கிறார்கள். காலையில் இவர் குழந்தையாகவும், உச்சி வேளையில் இளைஞராகவும், மாலையில் முதியவர் போலவும் தோற்றமளிப்பது வித்தியாசமான தரிசனம். ஆண்டிக்கோல சிறுவனாக வந்து murugan அருள் புரிந்த தலம் என்பதால் ஊர் ஆண்டியார்குப்பம் என்றழைக்கப்பட்டு ஆண்டார்குப்பம் என மருவியது. ஆளும் கோலத்தில் murugan இருப்பதாலும் இப்பெயர் ஏற்பட்டதாக சொல்கின்றனர். ஒருமுறை சிவபெருமானை தரிசிக்க கைலை மலைக்கு வந்த பிரம்மதேவன் வழியில் முருகப்பெருமான் இருப்பதை கவனிக்காமல் சென்று கொண்டிருந்தார். அதிகார தோரணையுடன் அவரை அருகில் அழைத்த முருகப்பெருமான் பிரணவ பொருள் கூறுமாறு கேட்டார். அதற்கு பதில் சொல்ல தெரியாமல் பிரம்மதேவன் திணறியதும் அதனால் கோபம் கொண்டு முருகப்பெருமான் பிரம்மனின் தலையில் குட்டி சிறையில் அடைத்த திருக்கதையும் உள்ளது. பிரம்மா சுவாமி சன்னதி எதிரில் நீள்வட்ட சிலை வடிவில் இருக்கிறார். இதில் பிரம்மாவின் உருவம் இல்லை. அவருக்குரிய தாமரை, கமண்டலம், அச்சரமாலை மட்டும் இருக்கிறது. அப்படி பிரம்மனிடம் கேள்வி கேட்ட அதிகார தோரணையுடன் இடுப்பில் கரங்களை வைத்து கம்பீரமாக நிற்கும் திருக்கோலத்தில் முருகப்பெருமான் அருளும் கோவில் இது. ஆகவே இங்கு வந்து அவரை தரிசிக்கும் அன்பர்களுக்கு அதிகாரம் மிகுந்த பதவிகள் வாய்க்கும். ஏற்கனவே பதவியில் உள்ளோருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. அதேபோல் சம்வர்த்தனர் என்ற பக்தருக்காகவே murugan இங்கே கோவில் கொண்டார் என்றும் அந்த பக்தருக்காக பாலநதி என்னும் தீர்த்தத்தை இங்கு ஏற்படுத்தினார் என்றும் தலபுராணம் விவரிக்கிறது. இந்த பகுதி வழியே படை நடத்தி சென்ற சுல்தான் ஒருவன் இந்த முருகனை தரிசிக்க வந்த அடியார்களிடம் தனக்காகவும் பிரார்த்திக்க சொல்லி கேட்டுக்கொண்டானாம். அவர்களும் சுல்தானுக்காக முருகனிடம் பிரார்த்தித்துக் கொள்ள அவர் அருளால் போரில் வெற்றி கிடைத்ததாம் சுல்தானுக்கு. அதற்கு நன்றி கடனாக சுல்தான் முருகனுக்கு கோவில் எழுப்ப நிலம் வழங்கியதாக சரித்திர தகவல்கள் சொல்கின்றன. மூலவர் சன்னதிக்கு நேர் எதிரில் நடுக்கல் அமைப்பில் பிரம்மநீர் சிற்பம் திகழ்கிறது. பிரம்மதேவன் எக்காலமும் தனக்கு ஆணவம் தலை தூக்க கூடாது எனும் பிரார்த்தனையுடன் முருகனை தியானித்துக் கொண்டிருப்பதாக ஐதீகம். அருணகிரிநாதர், வாரியார் சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் ஆகியோரும் இந்த தலத்து முருகனை போற்றி வழிபட்டுள்ளார்கள். இப்படி அற்புத மகிமைகளோடு அழகன் murugan அருள்பாலிக்கும் இந்த கோவிலுக்கு தொடர்ந்து மூன்று வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி முருகனை வழிபட பதவி உயர்வும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பரணி நட்சத்திர நாளன்று கோவிலுக்கு வந்து அன்றிரவு அபிஷேக ஆராதனைகளை தரிசித்து அங்கேயே தங்கி மறுநாள் கிருத்திகை வழிபாடுகளையும் தரிசிக்க சிக்கலான வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். பிற்காலத்தில் இந்த முருகனை ஆண்டிகள் சிலர் வழிபட்டு வந்தனர். அப்போது தலயாத்திரை சென்ற பக்தர் ஒருவர் இங்கு தங்கினார். மாலையில் தீர்த்த நீராடிவிட்டு முருகனை வழிபட வேண்டுமென நினைத்து ஆண்டிகளிடம் நீராடும் இடம் எங்கு இருக்கிறது என கேட்டார். அவர்கள் அப்படி தீர்த்தம் எதுவும் இல்லை என்றார். அப்போது ஆண்டி கோலத்தில் சிறுவன் ஒருவன் அங்கு வந்தான். பக்தரிடம்தான் தெப்பத்திற்கு அழைத்து செல்வதாக சொல்லியவன் தான் வைத்திருந்த வேலால் ஓரிடத்தில் குத்தினான். அங்கு நீர் பொங்கியது. ஆச்சரியத்துடன் அதில் நீராடிய பக்தருக்கு சிறுவன் முருகனாக காட்சி கொடுத்தார். இவரே இத்தலத்தில் பாலசுப்பிரமணியராக அருளுகிறார். முருகனின் பிரதான வாகனம் மயில். அறுபடை வீடுகளில் சுவாமிமலை, திருத்தணி மற்றும் சென்னை குமரன்குன்றம் ஆகிய தலங்களில் murugan யானை வாகனத்துடன் காட்சி தருகிறார். ஆனால் இத்தலத்தில் மயிலுடன் சிம்ம வாகனமும் இருக்கிறது. சிங்கம் அம்பிகைக்குரிய வாகனம். தாய்க்கு உரிய வாகனத்துடன் இங்கு murugan அருளுகிறார். இந்த சிங்கம் மயிலை தாங்கியபடி இருப்பது மற்றொரு சிறப்பு. இங்குள்ள murugan அதிகார murugan. இங்குள்ள விமானம் ஏகத்தலம். இங்குள்ள விநாயகர் வரசித்தி விநாயகர். முன் மண்டபத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நடராஜருக்கு சன்னதிகள் உள்ளன. இத்திருக்கோவிலில் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து சந்தன காப்பிட்டும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாளில் தெய்வானை திருமணமும் ஒன்பதாம் நாளில் வள்ளி திருமணமும் நடக்கிறது.
murugan அவதரித்த கார்த்திகை மாதத்தில் குமர சஷ்டி விழாவின் போது லட்சார்ச்சனை செய்யப்படுகிறது. மேலும் வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, தைப்பூசம் போன்ற திருவிழாக்கள் விமர்சையாக கொண்டாடப்படும்.